வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இது உங்களின் ஆகஸ்ட் 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசி நாதனான செவ்வாய் பகவான் தற்சமயம் இரண்டாம் வீட்டில் குருவுடன் சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் வீட்டில் குருவும், நான்காம் வீட்டில் சூரியன் புதன், ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், ஆறாம் வீட்டில் கேது, 11ஆம் வீட்டில் சனி, 12ஆம் வீட்டில் ராகு அமைந்திருக்கிறார்கள். வாக்கு, குடும்பம், பேசும் திறமை, பிரயாணம், பார்வை போன்ற ஸ்தானங்களை கொடுக்க வல்ல இரண்டாம் வீட்டில் செவ்வாய் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரபலம் அடையும் யோகம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக அரசியல்வாதிகள் இந்த நேரத்தில் தான் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். உங்களின் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். நீங்கள் செல்லும் இடத்திலெல்லாம் உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கும். உங்கள் இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்க உங்களுக்கு கல்வியில் மிகுந்த நாட்டமும் கல்வியில் தேர்ச்சியும் பெற்று மாணவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய நேரமாக அமர்ந்திருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஒரு சாதாரணமாக இருக்கிற மனுஷங்க கூட ஒரு அரசனை போன்ற ஒரு வாழ்வு கிடைக்கும் யோகம் உங்களுக்கு வரக்கூடும். திடீர்னு ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃபு, ரொம்ப ஆடம்பரமான சொகுசான ஒரு லைஃபு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றலால் உங்களுக்கு பெரிய பதவிகளும் பெரிய பாராட்டுகளும் பரிசு மழையும் கிடைக்க போகிறது. நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் உங்களுடைய பேச்சால தாங்க நீங்கள் வெற்றி பெற்று அதை உங்கள் வசம்பட நீங்கள் மாற்றி வச்சிருக்கிறதா நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு எடுபடும் நேரமாக அது அமர்ந்திருக்கும். குறிப்பாக உங்களுடைய சொத்துக்கள் அல்லது வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஆதரவாக இல்லாத ஒரு சில நபர்கள் உங்கள் மேலே பழி சொல்லோ இல்லை எது போட்டாலுமே இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற சொல்லு தான் முன்னாடி நின்று உங்களை காப்பாற்றும், உங்களை பெரிய பெரிய பதவிக்கு கொண்டு செல்லும். மூன்றாம் இடத்தில் இருக்க வேண்டிய புதனின் வீடு தற்சமயம் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு சுகமும் சந்தோஷமான வாழ்வும் அதிகரிக்கும். சகோதர சகோதரியுடன் உள்ள உறவுகளில் எந்த விரிசலும் இல்லாமல் ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்கள் தாய் மாமனால் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். உங்கள் ஐந்தாவது வீடான சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆனால் 17 பிறகு ஐந்தாம் வீட்டிற்கே வரும் இந்த நேரத்தில் சுக்கிரன் அங்கு இருந்து உங்களின் புத்திரஸ்தானத்திற்கு சில விரோதத்தை ஏற்படுத்த வல்லவர். அதனால் ஆகஸ்ட் 17 பிறகு செப்டம்பர் 1ஆம் தேதி வரை உங்கள் குழந்தைகளிடம் மிகவும் ஜாகிரதையாக பேசுவது மிக அவசியம். நீங்கள் ஏதாவது கடினமான சொற்கள் சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் 10ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்கும் இந்த நேரத்தில் தொழிலில் நல்ல லாபமும் பொருள் வரவும் அதிகரிக்கும். மரியாதை முதலியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதமானது மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகவும் சாதகமான மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.